ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு வந்து என்னென்று இப்படி மாடல் தோடு பின்னுறேன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன கலர் சட்டை வேணுமோ, என்ன கலர் சட்டைக்கு வேணுமோ அந்த கலர் சட்டைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கலர் கலராக பின்னி நாங்களாகவே தோடுகள் செய்து போடைக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் இப்படி ரெண்டு கம்பியும் தோட்டுண்ட ஊக்கும் ரெண்டு வளையம், அது பிறகு ரெண்டு வளையமும் முத்து வந்து ஆறு முத்து காணும், ஆறு முத்தும் மற்றது தோட்டுக்கு இப்படி மேலே ஒட்டுறதுக்கு இப்படி ஒட்டி இருக்கிற மாதிரி ஒட்டுறதுக்கு இப்படி இப்படி முத்து நாலு காணும். மற்ற வந்து நூல் வந்து நான் மெல்லிய நூலில் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வேணுமென்னா அந்த களி நூல்லையும் பின்னலாம். களி நூல் அப்படியே கட்டாக இது வந்து களி நூலில் தான் பின்னிருக்கிறேன். ஓ இந்த பூவை ஆல்ரெடி இந்த தோடு வந்து எப்படி பின்னுறேன்னு சொல்லி யூடியூப்பில் கிடக்குது, போட்டிருக்கோம். நீங்கள் வேணுமெண்டா அதை பார்த்து பின்னலாம். வேணுமெண்டா கீழே கொடுத்து விட்றேன் லிங்க். ரெண்டு மில்லிமீட்டர் கம்பியும் மற்ற இப்படி மெல்லிய நூலும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து த்ரீ செயின் பின்ன போகிறேன். இப்படி எடுத்து வழக்கம் போல் உங்களுக்கு எப்படி முடிச்சு போட வருதோ போடலாம். போட்டுட்டு த்ரீ செயின் பின்ன, ஒன்று ரெண்டு மூன்று த்ரீ செயின் பின்னிட்டு இப்படி எடுத்து இந்த முதலாவது செயினுக்குள்ளே, அதாவது கடைசி முதலாவது ஸ்டார்ட் பண்ண அந்த செயினுக்குள்ளே கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று அந்த செயினுக்கு டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். இப்படி எடுத்து கடைசி செயினுக்குள்ளே அதுக்கு கொடுத்துட்டு இப்படி எடுத்து ஒன் டபுள் க்ரோஸு இப்போ திரும்ப இதுக்குள்ளே கொடுத்து இப்படி எடுத்து ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி இதுக்குள்ளே கொண்டு வந்து அதை நாங்கள் வழமையாக பின்னுற எல்லாமே இதுக்கு தான் பின்ன போகிறோம். அந்த முதலாவது ஸ்டார்ட்டுக்கு த்ரீ செயின் பின்னி ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு திருப்ப ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி இப்படி அஞ்சு இதழ் பின்ன போகிறோம்.
ஒன் டபுள் crochet, என்ன ஒரு ஒன் டபுள் crochet எல்லாம் அந்த அதே அதே செயினுக்கு அந்த மூன்றாவது செயின் அந்த கடைசி நடு இதுக்கு தான் எல்லாத்தையும் பின்னுறேன். டூ செயின் பின்னி ஒன் டூ த்ரீ மூன்று செயின் பின்னி இந்த கடைசிக்கு கொண்டு வந்து இப்படி எடுத்து இப்படி ஸ்லிப் ஸ்டிச் பின்னணும். திருப்ப ஒன்று ரெண்டு மூன்று செயின் இதுக்குள்ள one two two double crochet ஒன்று ரெண்டு மூன்று செயின் இந்த கடைசிக்குள்ள ஸ்லிப் ஸ்டிச் ஒன்று ரெண்டு மூன்று த்ரீ செயின் திருப்ப இதுக்கு டூ டபுள் crochet ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று செயின் இந்த அடியில் கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் ஒன்று ரெண்டு மூன்று செயின் இதுக்குள்ளே திருப்ப என்ன டூ டபுள் crochet ஒன்று ரெண்டு திருப்ப ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி இதுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கிறது. முடிச்சுட்டு ஒன் செயின் பின்னி இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் நூலை விட்டு இப்படி இதே முழுத்து டைட் பண்ணி இங்கே முழுத்த. இப்போ பார்த்தீங்கன்னா பூ ரெடி. இப்போ வந்து நான் ஆல்ரெடி இதில் முத்து கொடி வச்சுக்கிறேன். அப்போ என்ன செய்ய, இந்த முத்தை இப்படி ஒட்ட இழுத்துட்டு இங்கால தெரிகிற மிச்ச நூலை வந்து இதுக்குள்ளே செருகி விடுவோம்.
இப்போ வந்து இந்த முத்து மூன்று முத்து போட்டு இப்படி இழுத்துட்டு இப்படி இழுத்துட்டு இந்த வளையத்தை வந்து இதில் கொழுவிட்டு நான் ஈஸியாக இதுக்குள்ளால நூலை கொடுத்து இப்படி வளையத்தை இங்கே இழுத்துட்டு இப்போ என்ன செய்யப்போம்னா இந்த நூலை வந்து இப்போ இந்த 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 கம்பியை வந்து இதுக்குள்ளால சாரி நாலு முத்துக்குழி இருக்கு. இந்த மாதிரி மூன்று முத்து இருந்தால் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நீட்டுக்கு வேணுமோ அவ்வளோ நீட்டுக்கு நீங்கள் கொழுவலாம். இப்படி கம்பி இதுக்கால கொடுத்து நூலை இதுக்கால விட்டு இந்த கம்பிக்குள்ளால நூலை விட்டு இப்படி இழுக்கப்போம். இழுக்க இங்கே இந்த வளையம் வந்து இதுக்குள்ளே டைட்டாகி வரும். நீங்கள் அதை இழுத்து அதுக்கேற்ற மாதிரி டைட் பண்ணிக்கணும். நான் வந்து இப்போ இது வந்து கலராமல் இருக்கிறதுக்கு இதில் கட்டு போடல் கட்டு போடலாம். மிச்ச நூலை கொண்டு வந்து இதுக்குள்ளே சரி விடலாம்.
இப்போ வந்து இதை எடுத்து குழி இந்த நடுவில் வந்து இந்த முத்தை வந்து இப்படி ஒட்டும். அதே மாதிரி பின்பக்கத்துக்கும் ஒட்டிட்டு பார்த்தீங்கன்னா வடிவான தோடு, ரொம்ப ரொம்ப அழகான தோடு ரெடி. வீடியோக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதோ தெரியல, கிளியராக நேரில் உண்மையிலேயே நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கொஞ்சம் என்ன டைட்டாக இழுத்தா இழுக்கணும். நல்லா எப்படி இருந்தாலும் வடிவாக தான் இருக்குது. மேலும் வீடியோக்கள் என்னுடைய சேனல் இருக்குது, நீங்கள் பார்த்து பின்னல் பின்னலாம். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.